ஸோ பிக் பாஸ் நேற்று லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா விஜய் விஷால் ஜாக்லினை வேற மாதிரி ஒன்று பேசியிருக்கார். அது என்னன்றதையும் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் முத்துக்குமார் மற்றும் சாச்சனாக்கிடையே பயங்கரமான ஒரு பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்திருக்கு. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் ஜாக்லின் சௌந்தர்யா செய்த திருட்டு வேலை அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, லைக்கு போட்டுருங்க. ஸோ லைக்கு போட்டால் தான் இரநூறு முந்நூறுன்ற மாதிரி பல பேருக்கு ரெக்கமெண்டேஷன் ஆகும். ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், போட்டுக்குங்க. ஸோ வீடியோ டிலே ஆனதுக்கான காரணம் என்னென்னா, சென்னையில் ஹெவி மழை, ஒரு பக்கம் கரண்ட் ஆஃபு. ஸோ அந்த இன்னரில் தான் நான் வீடியோ போடுறேன். ஸோ கொஞ்சம் வீடியோ டிலே ஆச்சுன்னா பொறுத்துக்கொள்ளுங்கள், வேறு வழி இல்லைங்க. ஓகே, கண்டென்ட் உள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக நேற்று நைட்டு என்ன பண்ணியிருக்காங்க, சாச்சனா அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்தோன்னே முத்துக்குமார் கிட்ட வந்து கேட்குறாங்க, முத்து நீ எனக்கு மஞ்சரிக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்தது எனக்கு சரியில்லை, நீ என்ன ப்ரூவ் பண்ணுறேன்னு எனக்கு தெரியுது, மஞ்சரியை நீயும் ஃப்ரெண்ட்ஷிப்பு ஃப்ரெண்ட்ஸுன்றதை சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியுது, அதுக்கு தானே நீ இப்படி பண்ண, ஆனால் அதனால் அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியாது. ஸோ நீங்கள் வெளியே ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிற, வீட்டுக்குள்ளேயே ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிற, வீட்டுக்கு வெளில இருக்கிற மக்கள்கிட்டே நீ ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிற, ஆனால் மஞ்சரி அதை எவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு உனக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மரில் தெரியுதா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து பால் அந்த பொம்மையை விட்டு கொடுத்தது, இந்த மாதிரி காரணங்கள் தான் முத்துக்குமார் சொன்னார். ஆக்சுவலாக பொம்மை போய் நீ பேசு பேசுன்னு யார்கிட்ட, ஜாக்லின் கிட்ட அமிச்சதே அவர் தான். ஜாக்லின் கிட்ட அமிச்சிட்டு கூட இருந்ததே அவர் தான். இப்போ அதே ரீசனை கொண்டு வந்து தான் இங்கே நான் நாமினேட் பண்ணியிருப்பார். ஓகே, ஸோ அந்த கேட்டகரியில் நீ எதுக்கு பண்ணுற ஏன் பண்ணுறேன்னு புரியுது, பட் என்னால் இதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியல. எவ்வளோ நமக்காக எவ்வளோ எஃபெக்ட் போட்டிருக்காங்க, நமக்காக எவ்வளோ விளையாடினாங்க, அவங்கள போய் இப்படி சொல்கிறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சரி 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 சரின்ற மாதிரி முத்தும் ஒரு பக்கம் தலையாட்டிக்கிறார். ஏன்னா அவர் want to prove individual player அப்படின்றது முத்து ப்ரூவ் பண்ணல. ஸோ அதனால் அதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பார் தொடர்ந்து இந்த ஒரு சம்பவம். ஓகே, அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய் விஷால் இருக்கார் இல்லையா, நேற்று தர்ஷிகா கூட ஒரு பெரிய டாக்ஸ் போயிருக்கு. ஒரு கிட்டத்தட்ட முப்பது நிமிஷம் வந்து அந்த கிரிஞ்சு கப்புள் டாக்ஸ் இருக்கு இல்லையா, அது போயிருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்காரு, ஜாக்லினை பற்றி பேசியிருக்கு. யோ, உனக்கு உன் டாபிக் இருந்தால் உன் டாப்பிக்கை பற்றி மட்டும் பேசு, அடுத்தவங்க டாபிக் எதுக்கு போகிற அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. என்ன சொல்கிறாருன்னா, ஜாக்லின் லாஸ்ட்டாக பண்ண ஷோ வந்து பார்த்தீங்கன்னா கலக்க போவது யார் ஷோ தான். அவ்வளோ அந்த ஷோ ஆங்கரிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெருசாக எந்த ஒரு ஆங்கரிங்குமே தெரியல, கிடைக்கல, வாய்ப்பு பணையாமல் தான் இருக்கா இன்ன வரையும். அதான் அவள் சொல்லிட்டு இருக்கா. ஆனால் நான் அப்படி கிடையாது, நான் வந்து ரீசெண்டாக விஜய் டெலிவிஷனில் ஒரு ஆங்கரிங் ஷோ பண்ணியிருக்கேன், இதெல்லாம் பண்ணியிருக்கேன், நாலு மாதம் தான் ஆகுது எனக்கு. அதுக்கப்புறம் வர ப்ராஜெக்ட்லாம் வேறு மாதிரி இருக்குது எனக்கு அந்த இதில். அதுக்கப்புறம் எனக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்குது, தனிப்பட்ட ஃபேன் பேஸ்லாம் இருக்குது, நான் போய் அவகிட்ட மோத முடியுமா அப்படின்னு பேசுகிறார். இதில் என்ன அர்த்தம் மக்களே? இது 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 நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஸோ இந்த கம்பேரிஷனே தப்புன்னு நினைக்கிறேன். இப்போது அவங்க முன்னாடி இருந்து இப்போ வந்து அவங்க அந்த பொசிஷனுக்கு ஏறுறாங்க, முயற்சி பண்ணுறாங்க, ஓகே. நீ என்ன, நான் எனக்கு இருக்கிற ஃபேன் பேஸுக்கும் எனக்கு நான் இப்போ தான் ரீசெண்டாக ஷோ பண்ணியிருக்கணுன்ற அந்த திமிரில் தானே பேசுகிறார்.
அந்த திமிரில் நான் போய் அவங்க கூட ஈடாக முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. So it is not right. அதான் சொல்கிறேனே, விஜே விஷாலோட இதெல்லாம் ஒன் ஹவர் எபிசோடில் பார்த்தா தெரியும். நான் சிம்பிளாக சொல்கிறதுக்கு இதுதான் காரணம். ஒன் ஹவர் எபிசோடில் இதெல்லாம் போட்டு ஸோ அவங்க இதுவே வரக்கூடாதுன்றத கம்பேரிஷனே தப்புன்றேன். நீ மேலே இருக்கிறியா, மேலே இருந்துட்டு போ, அது பிரச்சனை இல்லை. நீ உன்னை பற்றி மட்டும் பேசியா, இன்னொருத்தரை வச்சு அவங்களுக்கு நான் ஈடாகுமா, ரீசெண்டாக நான் பண்ணியிருக்கேன், எனக்கு நிறைய ப்ராஜெக்ட் இருக்குது, அவங்க இது இல்லை அது இல்லை அப்படின்ற மாதிரி ஒருத்தரை மட்டம் தட்டுறது ரொம்ப ரொம்ப தப்பான செயல். அதுக்கு விஜே விஷால் நல்லாவே பண்ணிகிட்ருக்கார். ஸோ அதுவும் ப்ரொஃபஷனை எடுத்துன்னு வந்துலாம் பேசவே கூடாது. கம்பேர் ஐ மீன் நீங்கள் வீட்டுக்குள்ளே அந்த கம்பேரிஷனே வரக்கூடாது. முதல்ல பர்சனலாக எடுத்துகிட்டு பேசவே கூடாது. அந்த பர்சனல் எடுத்துகிட்டு வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து ஒரு கம்பேரிஷன் பண்ணி அவர் நான் அவங்களோட மாசாக இருக்கேன் தெரியுமா, கெத்தாக இருக்கேன் தெரியுமான்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் எதுக்கு கிரியேட் பண்ணுறீங்க, எதுக்கு இந்த கேவலமான வேலைன்ற நான். So it is very very worst, மாற்றுக்கிறதே இல்லை. நீங்கள் அடிக்கடி என்ன கேட்பீங்க, ஏன் அப்படி விஜய் விஷால் சொல்கிறீங்கன்னா, பண்ணுற ஆட்டிடியூடு அட்ராசிட்டிஸ்லாம் அப்படி தான் இருக்குது, இருக்கிறது தான் சொல்ல முடியும், வேறு என்ன பண்ணுறது நான் அதை ஓப்பனாக சொல்லி தான் முடியணும். இது ஒரு பக்கம், எனக்கு அது பிடிக்கல சுத்தமாக. அடுத்து நேற்று நைட் என்ன பண்ணியிருக்காங்க, ஜாக்லின் அந்த கோவா கேங்கில் மூணு பேர், ஜெஃப்ரியை தவிர கோவா கேங்கில் மூணு பேர் என்ன பண்ணிட்டாங்க, அருண் கிட்ட வந்து கொஞ்சம் கா டீ கிடைக்குமா, டீ இல்லை பால் கிடைக்குமான்ற மாதிரி ஒரு பால் போய் கேட்குறாங்க அருண் கிட்ட. இல்லைங்க நான் எப்படிங்க தர்றது, நான் கிச்சன் இன்சார்ஜுங்க அப்படின்ற மாதிரி அருண் புலம்பிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்லிட்டாரு, நீங்கள் நாளைக்கு எனக்கு ஒரு பால் இருக்குல்ல அதுலேருந்து பாதி நான் எடுத்துக்கிறேன் இப்போன்ற மாதிரி கேட்டிருப்பாங்க. ஆனால் வெளியே சோஷியல் மீடியாவில் என்ன பண்ணுவானுங்கன்னா அந்த பாலை திருடுறதை மட்டும் எடுத்துகிட்டு போடுவானுங்க, அதுக்கு முன்னாடி பேசின டாபிக் எதையுமே போட மாட்டாங்க. அதான் சொல்கிறேனே, இவங்களுக்கு பொறுத்தவரையும் ஒருத்தரை நெகட்டிவாக ஹைலைட் பண்ணணும்னா முழு கான்வர்சேஷன் போடுங்க, அதை போடாத விட்டுருங்க. அவங்க கார்டன் ஏரியாவில் உட்காந்து மூணு பேர் பேசியிருப்பாங்க, அருண் வந்து பேசினதுக்கப்புறம் நாளைக்கு பாலில் நான் கம்மியாக எடுத்துக்கிறேன்ற மாதிரி சொல்லுவாங்க அவங்க. சரி ஓகே நாளைக்கு காலைல நான் கம்மியாக பாதி எடுத்துக்கிறேன், இப்போ பாதி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி மூணு பேர் ஷேர் பண்ணி குடிப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து இவங்க எடுத்துருப்பாங்க, யார் ஜாக்லின் பாலில் கேட்டு பாலை அருணை கேட்டு தான் எடுப்பாங்க, அருண் தான் ஊற்றி விடுவார். இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவுக்கு வந்து அந்த பட்டரோ ஏதோ ஒன்று எடுப்பாங்களே, அதுதான் கேட்காம எடுப்பாங்க. அது வேணால் நீங்கள் திருட்டு கணக்கில் வைக்கலாம், கேட்காம ஒரு பர்மிஷன் கேட்காம எடுத்தாங்கன்னு கணக்கலாம். கிச்சன் இன்சார்ஜ் கிட்ட கேட்டு எடுத்த கணக்கு அந்த பால் அந்த கணக்குலேயே வராது. இதை வந்து திருட்டு பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்கன்ற மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. என்னையா நீங்கள் போங்க. நடுவில் வந்து போன வாரம் தான் பவித்ரா வந்து தயிர் கேட்டாங்க. ஸோ அன்னைக்கு இதில் அன்னைக்கு அவருக்கு கொடுத்தாங்கல்ல, ஸோ அதெல்லாம் திருட்டில் வராது. யாருக்குமே தெரியாமல் திருடுறது தான் திருட்டே தவிர்த்து பர்மிஷன் கேட்டு எடுக்கிறது திருட்டிலேயே வராது அப்படின்றத. அதுவும் அவங்களுக்குடைய போர்ஷனை தான் எடுத்தாங்க, அதை நான் நாளைக்கு கம்மியாக எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் எடுத்தாங்க. இது வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி இது அப்படி இப்படின்ற மாதிரி ட்ரெண்ட் பண்ணுறது எனக்கு நியாயமாக படல. நீங்கள் வேணும்னா இருந்தால் போய் செக் பண்ணிங்க, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். அதை தவிர்த்து நேற்று நைட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பிக் பாஸ் லோகோக்கு மூணு பேர் நின்றுப்பாங்க, ஜாக்லின், சௌந்தர்யா மற்றும் ரயான் மூணு பேர் நின்றுட்டு, ஸோ இந்த மூணு பேர்லேருந்து ரெண்டு பேர் ஃபைனலைஸ் போகலாம் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி மாற்றி மாற்றி கலாய்ச்சி சிரிச்சுக்கிட்டு பயங்கரம் பண்ணிட்டுருப்பாங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டுருக்கு. இன்னைக்கு காலைல இன்னைக்கு இந்த ஃப்ரைடே எபிசோடு இருக்கு இல்லையா, ஃப்ரைடே லைவ், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வீட்டை விட்டு போனவங்க யார் இன்னும் ஞாபகத்தில் இருக்கான்னு கேட்கும்போது எல்லாம் வந்து சுனிதா ஞாபகத்தில் இருக்காங்க, இதெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது, ஆனால் யாராக இருந்தாலும் ரவீந்திரன் சாரை மறக்க மாட்டோம், அவர் ஏற்படுத்தின தாக்கம் இன்ன வரையும் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கரெக்ட் கரெக்ட் தான்.
ரஞ்சித்லாம் நான் வெளியே போயிட்டு ஃபோன் பண்ண போகிறேன், அவருக்கு ஃபோன் பண்ணி எப்படி இருக்கார் ஏது இருக்காருன்னு கேட்க போகிறேன்னு. ரஞ்சித் சார், அவர் பண்ண பிராங்கால தான் நீங்கள் இன்ன வரையும் வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, இல்லைன்னா உங்களை எப்பயோ சொல்லி முடிச்சு அமுச்சு விட்ருப்பாங்க, பார்த்து பண்ணி விடுங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்து. தீபக் வந்து இல்லை இல்லை அவருக்கு ஃபிசிக்கல் ஹெல்த் கண்டிஷன் மக்கள் பார்த்துருப்பாங்க, அதனால தான் இது பண்ணியிருப்பாங்க, ஸோ அதனால தான் வெளியே அமுச்சிருப்பாங்க, அதுதான் ஒரு கன்சர்னாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இவர் ஒரு பக்கம் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காரு தீபக் அவர்கள். எனக்கு என்ன புரியலன்னா, நல்லா ஐ மீன் சுனிதா வீட்டுக்குள்ளே வச்சுருக்கலாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தர்ஷாவை வீட்டுக்குள்ளே வச்சுருக்கலாம், இதோ இந்த ரஞ்சித் மாதிரி ஆட்களுக்கும் இல்லை சத்யா மாதிரி ஆட்களுக்கும் இவங்கெல்லாம் வீட்டில் வச்சுருக்கிறதுக்கு இல்லாமே இருக்கலாம் அப்படின்றதான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த லைக்கை போட்டுருங்க மக்களே. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். கரண்ட் இருக்கும்போது வந்து வந்து போவேன், கரண்ட் இல்லை, ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியாவது வீடியோ போடுறேன். Bye guys.